Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.
மாடர்ன் லவ் ஸ்டோரியை.
அத்தியாயம் 46. கிருஷ்ணாவும் துளசியும் ஊட்டி எஸ்டேட் பங்களாவுக்கு திரும்பி 2 நாட்கள் கழிந்திருந்தன. கிருஷ்ணா வந்த அன்றே சொல்லிவிட்டான், மித்ராவை நினைத்து கண்ணீர் வடித்தால் என்னை மறந்துவிடு என்று. அவனுக்காக குழந்தையை எண்ணி கண்ணீர் வடிப்பதை நிறுத்திக் கொண்டாள் துளசி. அதே போல மறுநாள் காலையில் பொட்டிக்கு கிளம்பாமல் மாடி வராண்டாவில் வெளியே உள்ள மரங்களை வைத்தபடி அமர்ந்திருந்தவளை அதட்டி உருட்டி பொட்டிக் செல்ல தயார்படுத்தினான் அவன். பின்னர் தான் அலுவலகம் செல்லும்போது அவனுடனே அழைத்துச் சென்றார். இடைவிடாமல் அவளுக்கு போன் செய்து பேசி அவளுக்கு வருத்தமாக இருப்பதற்கு நேரமில்லாமல் பார்த்து கொண்டான். இவ்வளவையும் துளசிக்காக செய்த அவனாலேயே மகளின் நினைவில் ஏக்கம் எழுவதை தடுக்க முடியவில்லை. 2 நாட்களாக எப்படியோ நெட்டி தள்ளியவர்கள் அன்று ஞாயிறு என்பதால் துளசி கேட்டுக்கொண்டாள் என்பதற்காக அவளை வியூ பாயிண்ட்டுக்கு அழைத்துச் சென்றான். இருவரும் அங்கே கிடந்த மரபெஞ்சில் ஒருவரை ஒருவர் அணைத்தபடி அமர்ந்திருந்தனர். அப்போது பார்த்து ராமமூர்த்தி அழைத்தார். மகளிடம் வழக்கம் போல அவர் பேச ஆரம்பிக்கவும் கிருஷ்ணாவுக்கு மித்ராவின் நினைவு வந்துவிட்டது. அவன் முகம் சோகத்தில் சுருங்கி இருக்க துளசி தன் தந்தையிடம் நடந்த அனைத்தையும் மறைக்காமல் கூறிவிட்டார். மித்ரா பிரிந்து சென்றதில் அவருக்கும் வருத்தம்தான். ஆனால் அவரது மகள் நியாயவாதி என்பதால் அடுத்தவர் துன்பத்தில் இன்புறமாட்டாள் என்று அவர் அறிவார். எனவே துளசி செய்த காரியம் சரியானதே என்று கூறியவர், மித்ரா சகானாவுடன் தானே இருக்கிறாள், இஷ்டப்பட்டால் போய் பார்த்துவிட்டு வருவதுதானே என்று சொல்லி மகளையும் மருமகனையும் சாதாரண மனநிலைக்கு கொண்டு வர முயன்றார். பின்னர் பேசிய மீரா, ராமமூர்த்தி விருப்ப ஓய்வு வாங்கிக் கொண்டு ஊட்டிக்கே வந்துவிடலாம் என்று முடிவெடுத்திருப்பதாக கூற கிருஷ்ணாவும் துளசியும் அமைதியாக அதை கேட்டு ஊம் கொட்டினர். இன்னும் சில விஷயங்களை பேசிவிட்டு சுகன்யா, மீனா, சாரதாவின் நலனை விசாரித்துவிட்டு மீரா போனை வைத்து விட்டார். அந்த போன் அழைப்புக்கு பிறகு மீண்டும் அமைதியே இருவரிடையும் ஆட்சி செய்தது. அந்த அமைதியை கிழித்துக் கொண்டு அம்மோ என்ற குரல் கேட்கவும் துளசிக்கும் கிருஷ்ணாவுக்கும் இவ்வளவு நேரம் இருந்த இறுக்கம் தளர்ந்து யாரென்று திரும்பி பார்க்க அவர்களிடமிருந்து சற்று தொலைவில் கார்கள் நிற்க சகானாவும் ராகுலும் பின்னே நடந்து வர கிருஷ்ணாவையும் துளசியையும் நோக்கி ஓடி வந்தாள் மித்ரா. அவளை கிருஷ்ணா அள்ளிக்கொள்ள துளசி மகளின் கையை பற்றி முத்தமிட்டவள் மிதிக்குட்டி என்று கண் கலங்கவே சகானாவும் ராகுலும் அவர்களிடம் வந்தவர்கள், 2 டேஸா எப்ப அம்முகிட்ட போவோம்னு கேட்டுக்கிட்டே உன் பொண்ணு ஒரு வழி ஆயிட்டா துளசி என்று செல்லமாக அழுத்து கொண்டபடி பேச கிருஷ்ணாவும் துளசியும் திகைத்தனர். இல்ல சகானா, நான் அவள என்று தடுமாறிய துளசியை கையமர்த்திய சகானா ராகுலை கண் காண்பிக்க அவன் கிருஷ்ணாவிடம், கிருஷ், மொத்த ஃபேமிலியும் அங்க உனக்காக வெயிட்டிங்டா. உனக்கு ஸ்பெஷல் பொங்கல் காத்துட்டு இருக்கு. யார்கிட்டமும் சொல்லாம ராத்திரியோட ராத்திரியா துளசிய ஊட்டி கடத்திட்டு வந்தல, இப்ப வந்து உன் அப்பா, சித்தப்பா, சித்தி, பாட்டிங்க கேக்குற கேள்விக்கே பதில் சொல்லு என்று கிண்டல் செய்தவன் மித்ராவையும் தங்களுடன் சேர்த்து அழைத்துச் சென்றான். அவர்கள் அகன்றதும் துளசி சகானாவிடம் படபடவென பேச ஆரம்பித்தாள். மித்ரா உங்க பொண்ணுதான், அதனாலதான் நான் உங்ககிட்ட அவளை ஒப்படைச்சிட்டு வந்தேன் என்று சொல்ல சகானா, அவளை பெத்தது மட்டும்தான் நான் துளசி, நான் அவளோட அம்மா இல்ல. ஒரு அம்மாவா அவளுக்கு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சவ நீ. இந்த சொசைட்டி என்ன சொல்லணும்னு யோசிக்காம அவளுக்காக நீயும் கிருஷ்ணாவும் நிறைய தியாகங்களை பண்ணிருக்கீங்க. பெத்தா மட்டும் அம்மா ஆயிட முடியாது துளசி. மித்ராவோட மனசுல அம்மாவா உன்னோட முகம்தான் பதிஞ்சிருக்கு. அவளுக்கு அப்பானா அது கிருஷ் மட்டும்தான். நானும் ராகுலும் அவளுக்கு எப்பவுமே அத்தை மாமாவா மட்டும்தான் இருக்க முடியும் துளசி. நான் 6 வருஷத்துக்கு முன்னாடி இதே இடத்துல தெரிஞ்சோ தெரியாமலோ உனக்காக விட்டுட்டு போனேன். இப்போ தெரிஞ்சே உன்கிட்ட விடுறேன். மித்ரா எப்பவுமே உன்னோட பொண்ணுதான். இந்த உண்மை தெரிஞ்சதுனால நானும் என்னோட மனசை இத்தனை நாளா அழுத்திக்கிட்டு இருந்த குற்ற உணர்ச்சி இல்லாம நிம்மதியா இருப்பேன் துளசி. நான் பெத்த குழந்தை என்னை விட நல்லா பாத்துக்கிற ஒருத்திக்கிட்ட பாதுகாப்பா இருக்கா, இது போதும் எனக்கு என்று தன் மன எண்ணத்தை துளசியிடம் கூறினாள். ஆனால் துளசியால் அதை எளிதாக எடுத்துக்கொள்ள இயலவில்லை. அவள் இன்னும் தயங்குவதைக் கண்ட சகானா, ஓகே துளசி, நீ வேணும்னா உன் பொண்ணு மித்ராவை சுமந்த வாடகத்தாயா என்ன நினைச்சுக்கோ துளசி. வாடகத்தாய்க்கு குழந்தை என்னைக்குமே சொந்தம் இல்ல. உன்னோட மித்ராவை தான் நான் சுமந்தேன்னு நினைச்சுக்கோ. இதுக்கு மேலே பிடிவாதம் பிடிக்காத பிளீஸ் என்று முடிவாய் சொல்லிவிட துளசிக்கு இதற்கு மேல் வேறு என்ன வேண்டும்? சகானாவை இறுக்கமாக அணைத்தவள், thank you so much, thank you so much Sahana, நீங்க உயிர் எனக்கு திருப்பி கொடுத்திருக்கீங்க என்று கண்ணீருடன் கூற சகானா அவள் கண்ணீரை துடைத்துவிட்டு காரை நோக்கி அவளை அழைத்துச் சென்றாள். அங்கே கிருஷ்ணாவிடம் மித்ரா ஏதோ சொல்ல அதை கேட்டு இரு குடும்பத்தினர் முகமும் விகசிப்பதை பார்த்து ஆனந்தமடைந்த துளசியும் சகானாவும் தாங்களும் அந்த ஜோதியில் ஐக்கியமாக விரைந்து அவர்களை நோக்கிச் சென்றனர். கிருஷ்ணா மகளை தன் கைக்குள்ளே வைத்துக் கொண்டவன் துளசியை காரை ஓட்டுமாறு பணித்தான். 2 நாட்களாகத்தான் அம்முவையும் அப்பாவையும் தேடியதாக குழந்தை சொல்லவும் இருவருக்குமே அவளை விட்டு தனிமையில் தாங்கள் அடைந்த துன்பத்தை நினைத்து கண் கலங்கிவிட்டது. இதே இனிய மனநிலையுடன் வீடு வந்து சேர்ந்தவர்கள் எல்லா குழப்பமும் அகன்றதால் அனைவரின் முகமும் தெளிவுடன் இருந்தது.
இந்த சந்தோஷத்துக்கெல்லாம் உச்சமாக சில மாதங்களுக்கு பின்னர் துளசியின் 25வது பிறந்த நாளும் வந்தது. அச்சமயத்தில் ராமமூர்த்தியும் மீராவும் மும்பையிலிருந்து நிரந்தரமாகவே ஊட்டிக்கு திரும்பியிருந்தனர். வழக்கம் போல புத்தாடை அணிந்து பெரியவர்களிடம் ஆசிர்வாதம் வாங்கிக் கொண்ட துளசி கிருஷ்ணாவுடன் குழந்தை இயேசு சிறார் இல்லத்துக்கு மித்ராவையும் அழைத்து கொண்டு சென்றாள். அங்கிருந்த குழந்தைகளுக்கு புத்தாடை, இனிப்பு வழங்கிவிட்டு வழக்கம் போல அந்த மாதம் கொடுக்க வேண்டிய டொனேஷனையும் 2 மடங்காக கொடுத்துவிட்டு வந்தனர். அன்றிலிருந்து சில நாட்களில் துளசி ஆசைப்பட்டது போலவே மித்ராவை சட்டப்படி தங்களின் மகளாக தத்தெடுத்துக் கொண்டனர் துளசியும் கிருஷ்ணாவும். கிருஷ்ணாவால் வேலை பளுவை சமாளிக்க இயலாததால் ராகவேந்திரனின் முழு குடும்பமும் மீண்டும் கோவை RK பவனத்துக்கே தங்களது ஜாகையை மாற்றிக்கொண்டனர். துளசியின் மித்தி பொட்டிக்கும் கோவைக்கு மாற்றப்பட்டது. விஸ்வாவுக்கும் சுகன்யாவுக்கும் திருமண பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் போய்க் கொண்டிருக்க அச்சமயத்தில்தான் துளசி கருவுற்றார். அதை அறிந்ததும் இரு குடும்பத்தினரும் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இந்த சந்தோஷத்தினுடையே விஸ்வா சுகன்யாவின் திருமணமும் முடிந்தது. துளசி கருவுற்ற நாட்களில் பெரும்பாலான நேரங்கள் கிருஷ்ணா துளசியுடன் தான் கழித்தான். மீரா ஒருபுறம் அறிவுரைகளை அள்ளி தெளிக்க, பொள்ளாச்சியிலிருந்து ரங்கநாயகியும் சுமித்ராவும் மாதம் ஒருமுறை தவறாது துளசியை பார்க்க வந்து விடுவர். வரும்போதே ஒரு கல்யாண வீட்டுக்கு தேவையான அளவு காய்கறிகளும் பழங்களும் வந்து இறங்கும் அவர்களுடன். கேட்டாள், இதெல்லாம் சாப்பிட்டாதானே மாசமா இருக்கிற பொண்ணுக்கு நல்லது. 6 மாசம்னு சொல்ற, ரெட்ட பிள்ளைகளை வேற சுமக்கிற, ஆனா இன்னும் நீ ஈர்க்குச்சி மாதிரி தானே இருக்கிற என்று கேலி செய்து துளசியின் வாயை அடைத்து விடுவர். இது போதாது என்று மீனாவும் சாரதாவும் சேர்ந்து சூப்பும் ஜூசுமாக கொடுத்தே தன்னை குண்டேத்தரையாக திட்டமிடுகின்றனர் என்று துளசி கிருஷ்ணாவிடம் புலம்புவாள். அவளுக்கு வளைகாப்பு சமயத்தில் சகானாவும் 2ஆம் முறை கருவுற, இம்முறை ராகுலின் அன்னையும் சித்தியும் அவளை தரையில் கூட விடாமல் கண்ணும் கருத்துமாய் கவனித்துக் கொண்டனர். போதா குறைக்கு சுகன்யாவும் இப்போது அதே வீட்டில் இருக்கவே சகானா வேகமாக நடந்தால் கூட, எனக்கு இவ்வளவு ஸ்பீடா நடக்கிறீங்க, பாப்பாக்கு வலிக்க போகுது என்று பிறக்கப் போகும் குழந்தை மேல் அக்கறை எடுத்துக்கொள்வாள். அதை கண்டு விஸ்வா பொறாமையுடன், நான் ஒருத்தன் நேத்து கீழே விழுந்து எந்திரிச்சனே, என்ன கண்டுக்கிட்டியா நீ? இப்ப நூடுல்ஸ் தும்முனா கூட அக்கா ஏன் தும்முனீங்கன்னு ஒரு நாள் முழுக்க அதுக்காக வருத்தப்படுற, எல்லாம் என் நேரம் என்று புலம்புவான். துளசியின் வளைகாப்பு முடிந்து அவளுக்கு பிரசவ தேதி நெருங்கவே கிருஷ்ணா அலுவலகத்துக்கு கூட செல்லாமல் துளசியுடனே இருந்து கொண்டான். திடீரென்று அவளுக்கு வலி வந்து அந்நேரம் பார்த்துதான் அவளுடன் இல்லாது போய்விட்டாள் என்னாகும் என்று யோசித்து இம்முடிவுக்கு வந்திருந்தான் அவன்.
அவன் நினைத்தது போலவே நள்ளிரவில் அவளுக்கு வலி எடுக்க அவள் துடித்ததை விட கிருஷ்ணாதான் துடிதுடித்து போய்விட்டான். மித்ராவை பத்திரமாக பார்த்துக் கொள்ளுமாறு பாட்டிகளிடம் சொல்லிவிட்டு துளசியுடன் மருத்துவமனைக்கு விரைந்தான். கூடவே சாரதா, விஜயேந்திரன், ராகவேந்திரனும் செல்ல அங்கே அவர்களுக்கு முன்னேற மருத்துவமனையில் சேர்த்து வெகு நேரமாகியும் துளசிக்கு வலி மட்டும்தான் எடுத்ததை தவிர குழந்தைகள் வெளிவருவது போல தெரியவில்லை. ஒருபுறம் துளசிக்கு வலி வருவதும் போவதுமாக இருக்க, மறுபுறம் மித்ரா காலையில் எழுந்ததும் தாங்கள் இருவரும் வீட்டில் இல்லை என்றால் தேடுவாளே என்ற கலக்கம் வேறு. கிருஷ்ணாவுக்கு பைத்தியம் பிடிப்பதற்குள் துளசிக்கு பிரசவ வலி வந்தே விட்டது. அவளை வார்டுக்குள் அழைத்துச் செல்லும்போது கிருஷ்ணாவுக்கு திக் திக்கென்று இருந்தது. ஆனால் அதை தொடர்ந்து கேட்ட குழந்தையின் சத்தத்தில் அவன் ஆசுவாசம் அடைந்தான். இரட்டை குழந்தைகள் என்பதால் அடுத்த குழந்தை வெளியே வரும் வரை மீண்டும் திக் திக். ஆனால் அதிக நேரம் காக்க வைக்காமல் அவனது இரண்டாவது மகள் பூமிக்கு வந்துவிட்டாள். ஆம், இரட்டையரில் முதலில் பிறந்தது ஆண் குழந்தை, அடுத்துதான் பெண் குழந்தை வெளிவந்தது. நர்ஸ் குழந்தைகளை கிருஷ்ணாவிடம் காட்ட இரண்டு குழந்தைகளும் கண்களை பொடிய பொடிய விழித்துக் கொண்டு படுத்திருந்தன. குழந்தைகளின் அழகில் மெய் மறந்தவன் அவர்களை தனக்கு பரிசாய் அளித்துவிட்டு கண்மூடி கிடப்பவளின் நெற்றியில் முத்தமிட்டபடி, my dear princess, I love you so much என்று முணுமுணுத்தான். சில நாட்களில் நல்லபடியாக துளசி தன் புத்திர செல்வங்களுடன் வீட்டுக்கு வந்துவிட்டாள். அதன் பின்னர் ராமமூர்த்தி, மீரா, மீனா, சாரதா, விஜயேந்திரன் மற்றும் ராகவேந்திரன் என அனைவரின் கவனமும் குழந்தைகளை கொஞ்சுவதிலேயே கழிந்தது. சுகன்யா சகானாவுக்கு துணையாக இருப்பதால் அவர்களின் வீட்டுக்கு சென்றுவிட ராமமூர்த்தியும் ராகவேந்திரனும் குழந்தைகளுக்கு விளையாட்டு காட்டிக் கொண்டிருந்தனர். அவர்களின் பொழுது குழந்தைகளுடனே கழிய மீரா, மீனா மற்றும் சாரதா துளசியை கவனிப்பதிலும் மித்ராவுக்கு வேண்டியதை செய்வதிலுமாக பொழுதை போக்கினர். துளசியை ஓய்வாக இருக்க சொன்ன ரங்கநாயகியும் சுமத்ராவும் அவளுடன் சேர்ந்து பழங்கதைகளை பேசிவிட்டு பேச்சோடு பேச்சாக அவளை சத்தான ஆகாரங்களை உள்ளே தள்ள வைத்தனர். RK பவனம். இரவின் அமைதி நிறைந்து காணப்பட்டது அந்த மாளிகையில். வெளிப்புறத்தில் நிற்கும் மரங்கள் எல்லாம் காற்றுடன் கதை பேசிக் கொண்டிருக்க துளசி பிள்ளைகளுக்கு பசியாற்றிவிட்டு மித்ராவையும் தூங்க வைத்தவள் கிருஷ்ணா வரும் வரை டைரியில் ஏதோ கிறுக்கிக் கொண்டிருந்தாள். அவன் கார் வரும் சத்தம் கேட்டதும் டைரியை மூடி வைத்தவள் அவனுக்காக சமைத்து வைத்ததை உணவு மேஜையில் எடுத்து வைத்துவிட்டு அந்த இடத்தின் விளக்கை போட்டு வைத்தாள். கிருஷ்ணா வீட்டுக்குள் வந்தவன் உணவு மேஜையில் அவள் தனக்காக காத்திருக்கவே, ஏன் துளசி லேட் நைட் கண் முழிக்கிற, போய் ரெஸ்ட் எடுக்கலாம்ல என்று அக்கறையுடன் கூற, துளசி, பெரியவங்க எல்லாருக்கும் நிறைய வேலை கிருஷ், டயர்டா இருப்பாங்கல்ல, அதான் நானே எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டேன், நீ ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வா, சாப்பிடலாம் என்று புன்னகையுடன் கூறவே கிருஷ்ணா தங்களின் அறைக்கு சென்றான். அங்கே கொசுவலை போர்த்திய தொட்டில்களில் கண்ணுறங்கும் இரு பூங்கொத்துகளையும் அவர்கள் தூக்கம் கலையாத வண்ணம் கொஞ்சிவிட்டு இரவுடைக்கு மாறியவன் கீழே சென்றான்.
நீண்ட நாள் கழித்து மனைவி பரிமாற சாப்பிட்டவனுக்கு வயிறோடு சேர்ந்து மனதும் நிறைந்து போயிற்று. இருவரும் அவர்களின் அறைக்கு திரும்பியதும் துளசியின் டைரி கிருஷ்ணாவின் கையில் சிக்கிக் கொண்டது. அதை பிரித்தவன் அவள் குழந்தைகளுக்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று குறித்திருந்ததை பார்த்து விட்டான். துளசி குழந்தைகள் ஆழ்ந்து உறங்குவதை உறுதி செய்துவிட்டு அமர அவன் அவளிடம் டைரியின் ஒரு பக்கத்தில் பேனாவை வைத்து மூடி அவளிடம் கொடுத்தான். ஓபன் பண்ணி பாரு, நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். என்ன கிருஷ் அது? என்றபடி டைரியை திறந்தவள் அதில் 2 பெயர்களை அவன் எழுதி இருக்கவும் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். எப்படி கிரிஷ் இவ்ளோ அழகா நேம் செலக்ட் பண்ண? இதெல்லாம் ஐயாவுக்கு ஜுஜுப்பி. நேம் எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு கிரிஷ், ரெண்டுக்கும் ஒரே அர்த்தம். Really super. நீ மித்ராவுக்கு நேம் வச்சதுக்கான காரணத்தை என்கிட்ட சொன்னல. உன்னோட தனிமையான வாழ்க்கைக்கு கிடைச்ச தோழிங்கிற அர்த்தத்துல நீ மித்ரான்னு நேம் வச்ச. நான் நம்ம கடல் மாதிரியான காதலோட அடையாளமா பிறந்தவங்கன்ற அர்த்தத்துல இந்த நேம செலக்ட் பண்ணிருக்கேன் என்றவனை அணைத்து கொண்டாள் துளசி. நேம் செலக்ட் பண்ணதுக்கு கிஃப்ட் எதுவும் கிடையாதா பிரின்சஸ்? கிஃப்ட் தானே, கொடுத்துட்டா போச்சு என்றபடி அவனை நெருங்கியவளின் கவனத்தை குழந்தைகளின் அழுகுரல் ஈர்க்கவே அவனிடமிருந்து விலகிய Thulasi, better luck next time என்று கண் சிமிட்டுவிட்டு குழந்தைகளிடம் நகரவே அவளின் காதல் கணவன் படுக்கையில் சாய்ந்தான். இவ்வாறான குறும்பு பேச்சுகளுடன் நாட்கள் நகர்ந்தன. அன்றுதான் கிருஷ்ணா துளசி தம்பதியினரின் இரட்டை குழந்தைகளுக்கு பெயர் சூட்டு விழா. துளசியின் குடும்பத்தினர், சகானாவின் புகுந்த வீட்டினர் மட்டுமே கலந்து கொள்ளும் அவ்விழாவில் விமலாதித்தனின் குடும்பத்தினரும் கலந்து கொண்டனர். குழந்தைகளுக்கு பெயர் சூட்டும் நேரம் வரவே கிருஷ்ணா தேர்வு செய்த தனது மகனுக்கு சாகரன், சமுத்ரா என்ற பெயர்களே குழந்தைகளுக்கு சூட்டப்பட்டது. பெயர் தேர்வை குடும்பத்தினர் ஸ்லாகிக்கவும் விழாவுக்கு பெற்றோருடன் வந்திருந்த அகிலேஷ் தம்பதியினரை வாழ்த்தியவன் குழந்தைகளையும் கொஞ்ச ஆரம்பித்தான். சாரதா அவனது தாயார் பிரேமாவிடம், அடுத்து அகிலோட கல்யாணம் தான் பிரேமி என்று சொல்லவே பிரேமா, உங்க வாய்க்கு சக்கரை தான் போடணும்க்கா, அப்படி ஒரு நல்ல காரியம் நடந்தா நானும் சந்தோஷப்படுவேன் என்றார் ஏக்கத்துடன். சாரதா, எல்லாத்துக்கும் கால நேரம் கூடலுள்ள பிரேமி, நல்லதே நடக்கும் என்று அவருக்கு நன்மொழியை கூறினார். மகனும் மருமகளும் அவர்களின் 3 பிள்ளைகளுடன் நிற்கும் காட்சியைக் கண்டு ராகவேந்திரன் உள்ளுக்குள் மகிழ்ந்தவர், சவிமா இருந்திருந்தா இத பார்த்து எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பா என்று ஏக்க பெருமூச்சுடன் கூற அவர் அருகில் அமர்ந்திருந்த விஜயேந்திரன், அண்ணி இப்பவும் நம்ம கூட தான் இருக்காங்கண்ணா, இல்லனா இவ்ளோ பிரச்சனைகள் வந்த சுவடு தெரியாம மறைஞ்சிருக்குமா என்று தமையனுக்கு ஆறுதல் கூறினார். அதே நேரம் அண்ணன் குழந்தைகளுக்கு பரிசை கொடுத்துவிட்டு ஓய்வாக அமர்ந்த சகானா தன்னுடன் 24 மணி நேரமும் சுற்றும் சுகன்யாவுடனும் மாமியார்களிடமும் ஏதோ பேசிக் கொண்டிருக்க மித்ரா அவளிடம் ஓடி வந்தாள்.
வந்தவள் சகானாவின் காதுக்குள், அத்தை, விஸ்வா மாமா உங்களை நூடுல்ஸ்ன்னு சொல்லி கிண்டல் பண்றாரு என்று சொல்லவே சகானா கடுப்புடன், அப்படியா சொன்னாவன் அவன என்று எழும்ப தந்தை சித்தப்பாவுடன் பேசிக் கொண்டிருந்த ராகுல் வேகமாக அவள் அருகில் வந்தவன், ஏ என்னடி இது, ஒலிம்பிக்ல ரன்னிங் ரேஸ்ல கலந்துக்கிற மாதிரி வேகமா போற, கொஞ்சம் கவனம் சகானா என்று கோபத்துடன் ஆரம்பித்து கெஞ்சலுடன் முடிக்க சந்திரசேகரும் தியாகராஜனும் கொல்லென்று நகைக்க ஆரம்பித்தனர். அவர்களுடன் அமர்ந்திருந்த ரங்கநாயகியிடமும் சுபத்ராவிடமும் வந்து அமர்ந்து கொண்டான் விஸ்வா. இம்முறை பேத்தியின் பிரசவம் தடையின்றி நடைபெற குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டனர். மன்னிக்கவும், குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டனர் அவ்விரு மூதாட்டிகளும். மறுபக்கம் ராமமூர்த்தி, மீரா, மீனா, உமா, மகேஸ்வரி என ஒரு பட்டாளமே சாகரனையும் சமுத்ராவையும் கொஞ்சிக் கொண்டிருக்க துளசியும் கிருஷ்ணாவும் கண்களால் ரகசிய மொழியில் ஏதோ பேசிக் கொண்டிருந்தனர். இவ்வாறு பெயர் சூட்டு விழா இனிதே நிறைவுற்றது. இரவின் தனிமையில் கீழே உள்ள நீச்சல் குளத்தை பார்த்தபடி மாடியில் அமர்ந்து உரையாடிக் கொண்டிருந்தனர் கிருஷ்ணாவும் துளசியும். குழந்தைகள் மூவரும் கீழே பெரியவர்களுடன் இருக்க மித்ரா பேசும் சத்தம் அவர்களின் காதை நனைத்தது. துளசி கிருஷ்ணாவின் தோளில் சாய்ந்து கொண்டவள், வாழ்க்கை எவ்வளோ அழகா மாறிடுச்சுல கிருஷ். நீ, நான், நம்ம குழந்தைங்க என்ன நமக்கே நமக்குன்னு ஒரு அழகான குடும்பமோ உருவாயிடுச்சுல என்று சொல்லிவிட்டு அவனை கத்திக் கொண்டாள். கிருஷ்ணா மனைவியின் நெற்றியில் முத்தமிட்டவன், இது எல்லாமே துளசிங்கிற என் பிரின்சஸ் கூட என்னோட வாழ்க்கையில ரீஎன்ட்ரி கொடுத்ததுனாலதான் என்று உணர்வு பூர்வமாக உரைத்து கொண்டிருக்க, கிருஷ், நாளைக்கு வியூ பாயிண்ட்டுக்கு போகணும்டா, அங்க போய் குழந்தைங்களுக்கு நம்ம வச்ச நேம சத்தம் போட்டு கத்தணும் என்று கண்ணை உருட்டியபடி கூறினாள் துளசி. என் பிரின்சஸ் சொன்னதுக்கு அப்புறம் அப்பீலே கிடையாது, கண்டிப்பா மார்னிங் போவோம். இப்ப நேம் வச்சதுக்கு கிஃப்டா எனக்கு ஏதாவது கொடு என்று கேட்டுவிட்டு துளசியை நெருங்கவும், அம்மோ சாகர் பாப்பா அழறான் என்ற மித்ராவின் குரல் இருவரையும் விலக வைத்தது. உன் பையனுக்கு பசிக்குதான், வா போவோம் என்று துளசி கணவனை எழுப்பிவிட, வரண்டி, என்னோட சீமந்த புத்ரா சாகரா, இப்பதான் நீ அழணுமாடா என்று பொய்யாக அழுத்த வண்ணம் மகனைக் காணும் ஆவலுடன் துளசியின் கரத்தை கோர்த்து கொண்டு கிளம்பினான் அவளது கிருஷ்ணா. முதல் பார்வையிலேயே காதலித்து வாழ்க்கை கொடுத்த அக்னி பரீட்சைகளையும் 6 வருட பிரிவையும் தாங்கிக் கொண்டு வாழ்வில் இணைந்த கிருஷ்ணாவும் துளசியும் அவர்களின் அழகுச் செல்லங்களுடனும் அன்பான நண்பர்களுடனும் அருமையான குடும்பத்தினருடனும் ஒரு இனிய வாழ்வை கிருஷ்ண துளசியாய் இன்புற்று வாழ நாமும் அந்த பரம்பொருளை வேண்டிக் கொள்வோம். கிருஷ்ண துளசி இனிதே நிறைவுற்றது.